பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இந்த சுக்கூன் பாடத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, எந்த எழுத்தின் மீது சுக்கூன் வருமோ அதனை அடுத்த எழுத்துடன் சேர்த்து ஓத வேண்டும். சரிங்களா? எந்த எழுத்து மேல சுக்கூன் வருமோ அதை அடுத்த, அதாவது முந்தைய எழு எழுத்தோட என்ன செய்யணும், சேர்த்து ஓதணும். சரிங்களா? இதை தான் அடுத்த எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. முந்தைய எழுத்தோட சேர்த்து ஓதணும். சரிங்களா? எந்த எழுத்தின் மீது ஜஸ்மு அதாவது சுக்குன் இருக்குமோ அந்த எழுத்தை சாக்கின் என்று கூறப்படும். எந்த எழுத்தின் மீது சுக்குன் இருக்குமோ அந்த எழுத்துக்கு சாக்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இங்க ஜஸ்ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இது இந்த சுக்குன் இந்த சுக்குனுக்கு இன்னொரு பெயர் வந்து ஜஸ்மு. சரிங்களா? அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. சுக்குன் பெற்ற ஹம்சாவை ஓதும் போது சிறிது அசைவு ஏற்பட வேண்டும். ஹம்சாக்கு மேல சுக்குன் இருந்துச்சுன்னா அதை என்ன செய்யணும்னு சொல்றாங்க, லேசா அசைச்சு ஓத சொல்றாங்க. நம்ம இந்த சுக்குன் பாடத்தோட உதாரணத்தை பார்ப்போமா? பாருங்க, தஜ் ரீ. சரிங்களா? பாருங்க, இங்க ஜீமுக்கு மேல சுக்குன் இருக்கு, யாக்கு மேல சுக்குன் இருக்கு. சரிங்களா? அதனால நம்ம என்ன செய்யறோம், ஜீமுக்கு முந்தைய எழுத்த ஜீமோட சேர்க்கிறோம், யாக்கு முந்தைய எழுத்த யாவோட சேர்த்து தஜ் ரீ அப்படின்னு ஓதுறோம். சரிங்களா? தக வா, இங்க காப்பு சுக்குன் இருக்கு, அதற்கு முந்தைய எழுத்தோட சேர்த்து ஓதுறோம். தக வா. சரிங்களா? யு நீ நுஷிவாத். சரிங்களா? இங்க தாக்கு சுக்குன் இருக்கு, இதை முந்தைய எழுத்தோட சேர்த்து வாத் நுஷிவாத் அப்படின்னு ஓதுறோம். ருஃபிஅத் யங் கலிபு. சரிங்களா? நூனு நூனுக்கு மேல சுக்குன் இருக்கு, அதை நம்ம முந்தைய எழுத்தோட சேர்த்து ஓதுறோம். சரிங்களா? என். சரிங்களா? என் கலிபு யங் கலிபு அப்படின்னு ஓதுறோம். லைச ஹுஷிரத் யஅலமு. இங்க ஐன்க மேல சுக்குன் இருக்கு, அதற்கு முன்ன இங்க ஐன்க மேல சுக்குன் இருக்கு, அதற்கு முந்தைய எழுத்தோட சேர்த்து நம்ம ஓதுறோம். யஅலமு. சுத்திஹ யுவர் விசு. இங்க சீனுக்கு மேல சுக்குன் இருக்கு, அதற்கு முந்தைய எழுத்தோட சேர்த்து யுவர் விசு. சரிங்களா? யுஸ் கவுன. இங்க பாருங்க, வாவுக்கு சுக்குன் இருக்கு, அதற்கு முந்தைய எழுத்தோட நம்ம என்ன செய்யறோம்? கவு யுஸ் கவுன அப்படின்னு சேர்த்து ஓதுறோம். சரிங்களா? இங்க எந்த எந்த எழுத்து மேலெல்லாம் சுக்குன் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி குறியீடு இருந்தாலே சுக்குன் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அந்த சுக்குன் போட்டிருந்தாலே அதற்கு முந்தைய எழுத்தோட என்ன செய்யணும்? சேர்த்து தான் ஓதணும். சரிங்களா? இங்க பாருங்க, வ அல் கத் அஃபலா யக்லமு. சரிங்களா? இதா புக் ஃப அல், இங்க லாமுக்கு சுக்குன் இருக்கா பாருங்க. ஃப அல் ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா. சரிங்களா? இங்க காஃப்க்கு சுக்குன் இருக்கு, அதனால முந்தைய எழுத்தோட சேர்த்து நம்ம ஓதுறோம். சரிங்களா? இங்க இருக்கிற ஒவ்வொரு எழு வார்த்தைக்குமே என்ன ஏதாவது ஒரு எழுத்துல சுக்குன் இருக்குது. சரிங்களா? அப்போ அதை முந்தைய எழுத்தோட நம்ம சேர்த்து ஓதுறோம். சரிங்களா? சேர்த்து தான் ஓதணும். வதக்வாஹா அலம் நஷ்ரஹ் லக ஷத்ரக். சரிங்களா? ஹல் அதாக ஃபலஹும் அஜ்ரு கைரு மம்னூனின். சரிங்களா? இக்ரஅ. சரிங்களா? இங்க ஹம்சா இருக்கு, இங்க ஹம்சாக்கு சுக்குன் இருக்கு, அதனால நம்ம என்ன சொல்லியிருக்காங்க? லேசா அசைச்சு ஓதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இக்ரஅ அப்படின்னு லேசா அசைச்சு நம்ம ஓதுறோம். சரிங்களா? இங்கேயும் ஹம்சாக்கு சுக்குன் இருக்கு. தூண யதீக யமூன. சரிங்களா? இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இந்த சுக்குன் பாடம் நம்ம இன்னைக்கு பார்த்து முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னொரு வீடியோல இந்த ஷத்துடைய பாடத்தை பத்தி பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.